Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நான் இப்பொழுது உன்னிடம் மிக முக்கியமான செய்தியைத்தான் கூற வந்து இருக்கின்றேன் தங்கமே. உன்னுடைய துணையின் மனதில் இப்பொழுது நீ மட்டும்தான் இருக்கின்றாய். சவால் விட்டு உன் அப்பா நான் சொல்லுகின்றேன், இன்னும் 7 நாட்களில் உன்னுடைய துணை நீதான் வேண்டும் என்று உன் வீடு தேடி வந்து உனக்காக காத்திருக்க போகின்றார். இதை உன் அப்பா சவாலாகவே கூறுகின்றேன் தங்கமே. நீ என்ன நினைத்து உள்ளாய்? முருகனப்பா சொல்கிறாரே ஒன்றும் செய்யவில்லை என்று என்னிடம் கோபித்து கொள்கின்றாய். இந்த வார்த்தை என்னுடைய வாக்கு தங்கமே. இன்னும் 7 நாட்களில் உன்னுடைய துணை நீ மட்டும்தான் என் உலகம், நீ இல்லாமல் நான் இல்லை என்று உன்னிடம் கூறத்தான் போகின்றார் தங்கமே. மற்றவர்கள் தேவைப்பட்டால் நாம் ஏணியாகவும், இல்லை என்றால் காலில் குத்திய ஆணியாகவும் பிடுங்கி எறிய காத்து கொண்டு இருக்கின்றார்கள். அதனால் யார் யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்று அறிந்து பேசு தங்கமே. அனைவரிடமும் நீ அதிக அன்பும் பாசமும் எதிர்பார்க்கின்றாய், அதை குறைத்து கொள். உன்னுடைய அன்பை உன் துணை இடமிருந்து எதிர்பார், அவர் நிச்சயம் உனக்கான அன்பை கொடுப்பார். வெற்றியை பற்றி நீ கவலைப்படாதே, நான் உன்னோடு இருப்பதே உனக்கு வெற்றி தான் தங்கமே. கண்ணில் உறக்கமின்றி வேதனையில் துடித்த இரவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். அப்பா என்று என்றைக்கு என்னை நீ அழைத்தாயோ அன்றே உன் கையை உன் அப்பா நான் பிடித்து கொண்டேன் தங்கமே. இனி என்னாலும் பொன்னாலே உனக்கு. ஏனென்றால் உன்னவர் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார். நீதான் இனி எனக்கு எல்லாமே என்று அவர் வாயாலேயே உன்னிடம் கூறப்போகின்றார். மன மகிழ்ச்சி நீ அடையப் போகின்றாய். அதை பார்த்து உன் அப்பா நான் சந்தோஷப்பட போகின்றேன். இனி உன்னுடைய வீட்டில் சுப காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறும். நான் இருக்கின்றேன், இனி கவலை எதற்கு? யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.